Welcome to srilithuncrackers. வாங்க, நம்ம கடையோட புது வரவு, புது வரவு, புது வரவு. என்னடா புது வரவு புது வரவுன்னு சொல்லாதீங்க. இது இப்போ வந்து புது வரவு தான். ஃபேக்ட்ரியில் சாம்பிள் பார்த்து அப்படியே தூக்கிட்டு வந்திருக்கோம். ஏற்கனவே நம்ம வந்து கஸ்டமருக்கு ஒரு 2 பீஸ் வந்து நம்ம கொடுத்து விட்டு பார்த்தோம். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ கேஸாக வந்துருக்கு நமக்கு. வாங்க, அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 15 ஷாட்டு, 15 ஷாட்டு. இது வந்து மல்டி கலர் கிடையாதுங்க, மல்டி கலர் ஸ்மோக்கு. இது வெடிக்காது. உங்களுக்கு கையில் வச்சுருக்க ஸ்மோக் மாதிரி தான் இது வந்து மல்டி கலர் ஸ்மோக். இது வந்து 15 ஷாட்டு ஸ்மோக்காக போகும், கலர் புகையில் போகும். இது வந்து முழுக்க முழுக்க வந்து டே ஃபங்க்ஷன் மட்டும்தாங்க. இது வந்து நைட்டு போட்டால் உங்களுக்கு கலரோட எஃபெக்ட் வந்து அவ்வளோ தூரத்துக்கு தெரியாது. நீங்கள் பகலில் போடுங்க. இதுக்கு பகல் ஃபங்க்ஷன் எல்லா ஃபங்க்ஷனுக்குமே வந்து இந்த பாக்ஸை வந்து நம்ம இது பண்ணலாம், ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஒரு ஃபங்க்ஷன் ஏமு தூக்கி காட்டும் அந்த அளவுக்கு வந்து இதோட எஃபெக்ட் இருக்கும். 15 ஷாட் ஸ்மோக்கு. இதோட இது பொருள் வேண்டுறவங்க www.srilithuncrackers.com அப்படின்ற வெப்சைட்டில் போய் ஆர்டர் பண்ணுங்கள். இதோட டெஸ்டிங் வீடியோ வந்து நம்ம இதில் ஒரு சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே டெஸ்டிங் வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம், சரிங்களா? அதையுமே இதில் இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவை வந்து நீங்கள் ஃபுல்லாக ஸ்கைப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள் இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்ட்டு, சரிங்களா? Thank you.
மேலே தெரியும், மேலே தெரியும்.